வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்க மில்டன் ராஜ். இன்னைக்கு என்ன கமெண்ட் வந்திருக்குன்னு சொல்லி செக் பண்ணுவோமா? ப்ரோ, நீங்க ரெண்டு கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க, சாப்பாடும் அங்க உள்ள எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்க. அட, ரெண்டு கல்யாண வீட்டுக்கு போய் சாப்பிட்டே ஆகணுமா? டபுள் டமாக்காவா? ஓகே, நீங்க ஆசைப்பட்டு கேட்டுட்டீங்க, பண்ண மாட்டேன்னு சொல்ல முடியாதுல்ல, பண்ணிடலாமா? செஞ்சிடலாமா? செஞ்சு.
ஃபர்ஸ்ட் நான் போன கல்யாண வீடு. இங்க வாசல்லையே செண்டை மேளம் வச்சிருந்தாங்க கேரளா ஸ்டைலில். அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் தடபுடலாம் நடந்துட்டு இருந்து. அப்புறம் என்ன, நான் உள்ள போய் சாப்பிட்டதுக்கு ஆரம்பிச்சிட்டேன். சாப்பாடும் சும்மா கேரளா ஸ்டைலில் வாழை இலையில நனைஞ்சு கூட்டு, அவியல், பப்படம்னு சொல்லிட்டு அசத்தலா இருந்துச்சு. நானும் வாங்கி சாப்பிட்டேன். பருப்பு கறியும் ஊற்றி ரசத்தையும் மோரையும் சேர்த்து வச்சு சாப்பிட்டேன். ஸோ ரொம்பவே அருமையா இருந்துச்சு. அப்புறமேட்டு பாயசத்தையும் ஒரு கப்பு வாங்கி குடிச்சிட்டு நேராக வீட்டுக்கு வந்துட்டேன். நெக்ஸ்ட் நான் போன கல்யாண வீடு. இங்கேயும் வெளியில வாசல்லேயே டெக்கரேஷன்லாம் ரொம்ப கிராண்டா பண்ணியிருந்தாங்க. உள்ள போனேன். உள்ள போய் விசிட்டை போட்டுட்டு நேரா பந்தில போய் சாப்பிட உட்காந்துட்டேன். இங்க கீ ரைஸ், சிக்கனு, கேசரின்னு சொல்லிட்டு அசத்தலா இருந்துச்சு. அப்புறம் என்ன, நானும் வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். கீ ரைஸ் சிக்கனையும் வச்சு சாப்பிட்டதுக்கு அருமையா இருந்துச்சு. கூடவே தயிர் பச்சடியும் வச்சிருந்தாங்க, அழகா இருந்துச்சு. ரெண்டு கல்யாண வீட்டுக்கு போனேன். ரெண்டு கல்யாண வீட்லயும் சாப்பிட அருமையா இருந்துச்சு.